ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 25.12.2023 திங்கட்கிழமை அன்று மதியம் 1 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெஜ் பிரியாணி, தயிர் சம்பல், மாங்காய் ஊறுகாய் ஆகியவை தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகே உள்ள சுபாநகர் என்ற இடத்தில் கடந்த வாரம் மழை மற்றும் கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 35ற்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்த நிலையில் உள்ள மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் சுமார் 400 நபர்களுக்கு மேல் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த நித்திய annadhanam வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் Thiru Sundarrajan, health inspector, health department, Tirunelveli, KTC Nagar, Tirunelveli. Thiru Arunkumar அவர்களின் குடும்பத்தினர் சென்னை. திருமதி அஞ்சுகம், சூப்பீரியன்ட் கவர்மெண்ட் பார்மசி, முன்னாஞ்சிப்பட்டி அவர்களின் குடும்பத்தினர் திருநெல்வேலி. திருமதி ரேவதி அவர்களின் குடும்பத்தினர், retire CHN health department, Tirunelveli. Thirumathi Chandra VHN government pharmacy, Thiruvenkatanathapuram அவர்களின் குடும்பத்தினர் திருநெல்வேலி. Thiru P Isakkiraj, central reserve police force, Kannur. Thirumathi V Maheswari, மகள்கள் E Kanaka Geetha, E Jeevika, Deepa Sri, Piranur border, Sengottai. Thiru Senthilkumar, Thirumathi Chitra மற்றும் குடும்பத்தினர் சென்னை. திருமதி கே சிவானி அவர்களின் குடும்பத்தினர் ரெட்டியார்பட்டி, திருநெல்வேலி. திரு சேர்மதுரை அவர்களின் குடும்பத்தினர் ஸ்ரீ பில்டர்ஸ், முனைஞ்சிப்பட்டி. Thiru M Mariappan, TB health department, Thanjavur. Thirumathi S Subbulakshmi, மகன் எம் மகின் சர்வன், திருநெல்வேலி. Thiru V K Sudalai Muthu, Kalyani stores, Sengottai. Thirumathi S Mariammal, Sengottai. Thirumathi M Sathya குடும்பத்தினர் சென்னை. annadhanam வழங்கிய குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.